அமெரிக்காவோட ஜனாதிபதியாக, அதாவது அதிபராக நம்ம டொனால்ட் ட்ரம்ப் மறுபடியும் ரெண்டாவது முறையாக பதவியேற்றிருக்காரு. ஸோ இதுதான் வந்து குடியரசு தின தரப்பிருக்காரு. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அந்த ட்ரம்ப்பை வந்து வாழ்த்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஜெய்சங்கர் இந்தியா சார்பில் இந்த ட்ரம்ப்போட பதவியேற்பு கலந்துருக்காரு. மோடிக்கு அழைப்பு விடுக்கல. அது ஒரு பக்கம் சர்ச்சையாக பேசப்பட்டுச்சு. ஸோ கிட்டத்தட்ட 80 கோப்புகளுக்கு வந்து ஜோ பைடன் போட்ட திட்டத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காரு. ஆண் பெண் தான் இனி அமெரிக்காவில் திருமணம் செல்லுபடி ஆகும்னு இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் பெற்றோர்கள் வந்து அமெரிக்காவில் குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு குடியுரிமைன்றது கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவில் வேலை பார்க்குறவங்க வந்து குழந்தைங்க பிறந்தா அவங்களுக்கு குடியுரிமை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பல பல திட்டங்களை பண்ணியிருக்காரு. உலக இனிமேல் மற்ற நாடு விஷயத்தில் அமெரிக்கா மூக்கு நுழைக்காது. உலக யுத்தத்தில் வந்து அமெரிக்கா கலந்துக்கான்னு வேற சொல்லியிருக்காரு. ஸோ டொனால்ட் ட்ரம்ப்போடைய அறிக்கையில் முக்கியமானது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அமெரிக்கா வெளியேறுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி சைனா அதில் அதிகமாக இன்வால்வ் இருக்கனால தான் சொல்லி இதில் சீனா அதிக அளவில் முதலீடு பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவில் வெளியேறுது. மேலும் அதிரடியான திட்டங்களை வந்து ட்ரம்ப் வந்து வருங்காலங்களில் வந்து அறிவிப்பாருன்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரம்ப்பின் இனி என்னென்ன நிகழ்வு நடக்க போகுதுன்ற உலகமே உற்று பார்த்து சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.